Hello guys, welcome to Tamilan Tech Info. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய Aadhaar கார்டில் அட்ரஸ் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரௌசர் போய்ட்டு அதில் மை ஆதார் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வரதை வந்து ஃபஸ்ட்டு லிங்க்கில் கிளிக் பண்ணி உள்ளே போய் இப்படி கிளிக் பண்ணி உள்ளே வந்தோம் இதுதான் ஹோம் பேஜ் இருக்கும். இதில் இங்கே லாகின் அப்படின்னு சொல்லியிருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா உங்களை ஆதார் நம்பரும் கேப்சாவும் கொடுத்து உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அது மூலிமா நம்ம லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் நம்பர் ஃபில் பண்ணிவிட்டு அடுத்து கேப்சா ஃபில் பண்ணிக்கோங்க. கேப்சா ஃபில் பண்ணிவிட்டு லாகின் வித் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஆதார் கார்டில் லிங்க் ஆகிருக்கிற மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஆகிடுச்சு. இங்கே லாகின் ஆனதும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக address update அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா update address using your documents அப்படின்னு சொல்லியிருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டாக்குமெண்ட் வச்சு நம்மளுடைய ஆதார் கார்டில் address update பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸுக்கும் ஓட்டர் ஐடியில் இருக்கிற அட்ரஸுக்கும் டிஃபராக இருக்குது. நீங்கள் ஓட்டர் ஐடியில் இருக்கிற அட்ரஸை ஆதார் கார்டில் கொண்டு வரணும் அப்படின்னா உங்களுடைய ஓட்டர் ஐடியை சப்மிட் பண்ணியே அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா update address using the head of family member Aadhaar அப்படின்னு இருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் கார்டுடைய ஃபேமிலி ஹெட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஆதார் கார்டை வச்சு அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கோம் நேம், டேட் ஆஃப் பர்த் இதெல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் மட்டும் தான் வந்துட்டு இப்போ நம்ம அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் டு update Aadhaar அப்படிங்கிறத கொடுத்துங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுடைய அட்ரஸ் அப்புறம் புது அட்ரஸ் என்ட்ரி பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே உங்கள் அட்ரஸ் இருக்குது இல்லைங்களா, இதை அப்படியே வந்து கீழே ஃபில் பண்ணுங்க. இங்கே நீங்கள் ஃபில் பண்ண ஃபில் பண்ண உங்களுக்கு வந்து தமிழில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்லேட் ஆயிரும். இப்போ நான் வந்து ஃபில் பண்ணுறேன். இப்போ இங்கே உங்களுக்கு தமிழில் வந்து ஏதாவது மிஸ்டேக் வந்தது அப்படின்னா நீங்கள் அதை டெலிட் பண்ணிட்டு புதுசாக கூட நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்லேயே டைப் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏரியா கேட்கும். ஏரியாவை டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியா டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லேண்ட்மார்க் கேட்கும். லேண்ட்மார்க் நம்ம கொடுக்குறதுனா கொடுக்கலாம், இல்லை தேவையில்லைன்னா விட்டுறலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பின்கோடு கேட்கும். பின்கோடு கொடுத்துக்குங்க. பின்கோடு கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட், வில்லேஜ் இந்த மூணும் வந்து லோட் ஆகும். லோட் ஆனதும் ஸ்டேட்டும் டிஸ்ட்ரிக்கும் அதுவே வந்துடும். வில்லேஜ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வில்லேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து டாக்குமெண்ட் அப்லோடில் வந்துட்டு டாக்குமெண்ட் வந்து மேனுவலாக அப்லோட் பண்ணுறீங்களா, manual upload and fetch from digital repository அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ நான் வந்து மேனுவல் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டைப்பான டாக்குமெண்ட் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் நீங்கள் எந்த டைப்பான டாக்குமெண்ட் கொடுக்குறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஓட்டர் ஐடி கொடுக்குறேன்னா ஓட்டர் ஐடி செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓட்டர் ஐடி அல்லது இ ஓட்டர் ஐடி ரெண்டில் நீங்கள் எது வேணால் கொடுக்கலாம். நான் இ ஓட்டர் ஐடி வந்து ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ நான் அதை என்ட்ரு பண்ணிட்டேன். இங்கே வந்து கன்சர்ன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துக்குங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸில் வந்து கொஞ்சம் வெரிஃபை ஆகும். வெரிஃபை ஆகி வந்ததுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிவியூ காட்டும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா மறுபடியும் கூட எடிட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரிவியூ டிக் ஆகி என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கு. நான் என்டர் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்க சொல்லும். ஸோ செக் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கன்சர்ன் கொடுத்துருப்பாங்க, அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ சார்ஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒரு கன்சர்ன் இருக்கும். I have confirm that I have read and understood the payments and cancellation refund process அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை டிக் கொடுத்துட்டு அந்த ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ரேசர் பே, இன்னொன்று வந்து பேயூ பிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டில் நீங்கள் எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பேயூ பிஸ் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு மேக் அ பேமெண்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. UPI, credit card, net banking, scan and pay, wallet அப்படின்னு சொல்லி எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் எந்த ஆப்ஷனில் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணி பேமெண்ட்டை பே பண்ணிக்கோங்க. நான் வந்து யூபிஐ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ யூபிஐ கிளியர் செலக்ட் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிபேவா இல்லை ஃபோன்பேவா அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை கொடுத்துக்கோங்க. உங்கள் யூபிஐ ஐடியை கொடுத்துட்டு வெரிஃபை கொடுத்து ப்ரொசீட் கொடுத்துக்கங்க. ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜிபேயில் அது ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் ஜிபேயில் வந்துட்டு பேமெண்ட் கட்டிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து டேரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பேமெண்ட் கம்ப்ளீட் ஆனதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SRN number, invoice, amount எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்க, என்ன டேட்டு, டைம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே இதில் வந்துடும். Okay guys, thank you. Okay guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அதை போட்டுடலாம். Okay guys, thank you.